இந்த கிறுக்கன் விஜய் எங்க தான் போனான்னு தெரியல. ஃபர்ஸ்ட் டைம் தாவணி கட்டியிருக்கேன், காட்டுல நான் ஓடோடி வந்தா அதுக்குள்ள எங்கேயோ போயிட்டான். ஒரு சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொல்லிட்டு தானே போனேன், அதுக்குள்ள எங்க போனான்னு தெரியல.
ரோஸ்
கிறுக்கு பையன் போனேன்.
டேய், எங்கடா
வெயிட் பண்ண உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குன்னு தானே சொன்னேன், அதுக்குள்ள எங்க நீ போன?
கிறுக்கி, துபாய் போறேன்னு சொன்னல, அதுக்கு டிக்கெட் கன்ஃபார்ம் ஆகல. அதுக்கு பத்தி தான் பேசுறதுக்காக வெளியே போனேன். இங்க சிக்னல் வேற சரியா கிடைக்கலையா, அதான் வெளியே போய் பேசிட்டு இருந்தேன்.
ஓ அப்படியா, சரி அதை விடு. ஃபர்ஸ்ட் டைம் தாவணி கட்டியிருக்கேன், எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு. ஆனா ஏது உனக்கு இது? நீ தாவணியில இது வரைக்கும் வாங்கினதே இல்லையே, பூமாரி எடுத்து கொடுத்தாளா?
இல்ல இல்ல, பூமாரிலாம் எடுத்து தரல. ஆக்சுவலி எனக்கு அத்தை தான் எடுத்து கொடுத்தாங்க. நான் மொத தடவை கட்டியிருக்கேன்ல, எனக்கே என்ன பார்க்கும்போது ரொம்ப அழகா இருக்கு. அதான் இந்த அழகெல்லாம் வீணாயிடக்கூடாதுன்னு உன்னை கூப்பிட்டு காட்டலான்னு வந்தேன்.
அப்பா அழகு வடியுதுப்பா. இந்த மொத்த அழகையும் பாக்குறதுக்கு என்னோட ரெண்டு கண்ணு பத்தல.
ஏய் போதும்டா, ஓவரா என்ன வெக்கப்பட வைக்காத.
சரி அதெல்லாம் இருக்கட்டும், என்னவோ சர்ப்ரைஸ் தரேன்னு சொன்னியே, சர்ப்ரைஸ் எங்க?
இந்த இதுதான், வேற என்ன? நான் தாவணி போட்டிருக்கேன்ல, அதான் சர்ப்ரைஸ். இதுக்கு முன்னாடி நீ தாவணியில பார்த்தது இல்லைல்ல, அதுதான் உனக்கு சர்ப்ரைஸ்.
அடிப்பாவி, நான் சர்ப்ரைஸ்ன்னு ஒண்ணு வேற என்னென்னமோல திங்க் பண்ண.
அப்படி என்ன சார் திங்க் பண்ணீங்க?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல, எப்படியும் அது என்னன்னு சொன்னாலும் நிறைவேற்ற போறது இல்ல, அப்புறம் எதுக்கு கேட்டுட்டு இருக்க?
ஆஹா,
ஏய் உனக்கு ஏதோ சவுண்ட் கேக்கல?
என்ன சவுண்டா? கேக்கலையே.
பூமாரியும் சஞ்சயும் கத்திக்கிறாங்க அவங்க ரூம்ல. எனக்கு கேக்குது, உனக்கு கேக்கலையா? நல்லா கேட்டு பாரு. அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சத்தம் போட்டு கத்திக்கிட்டு இருக்காங்க.
ஏய் ஆமாண்டா. ஐயோ திரும்பி அவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். நான் போய் பாக்குறேன் இரு.
சரி ஓகே, நீ போய் பாரு. ஆனா ஒரு விஷயத்த மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ, இப்ப பூமாரியும் சஞ்சயும் கப்பிள்ஸ் ஆயிட்டாங்க. அவங்க ஜஸ்ட் லவ்வர்ஸ் இல்ல, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஆயிட்டாங்க. அதனால தேவையில்லாம நீ போய் எதையாவது சொல்ல போய் அது ரெண்டு பேருக்கு நடுவுல மனஸ்தாபம் ஆகி ஏதாவது பிரச்சனை உனக்கு வேணாம், சரியா? பேசும்போது பார்த்து பேசு.
ஓகே விஜய். பரவாயில்ல, ஹாஸ்டல் ஃபுட் எப்படியோ இருக்கும்னு நினைச்சேன், ஆனா ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இன்னைக்கு கொடுத்த சப்பாத்தியும் குருமாவும் செம டேஸ்டா இருந்துச்சு. என்ன, இந்த ஹாஸ்டல் ஃபுட் உங்களுக்கு நல்லா இருந்துச்சா? அது சப்பாத்தியா? சப்பாத்தினா எவ்வளவு சாஃப்டா இருக்கும், அது வரட்டி மாதிரி இருந்துச்சு. அப்புறம் அந்த குருமா குருமா மாதிரியே இல்ல, சுத்த தண்ணி. அந்த தண்ணியில கொஞ்சோண்டு மிளகாத்தூள் நிறைய உப்பு போட்டிருந்தாங்க. இது போய் உங்களுக்கு நல்லா இருந்துச்சா? உனக்கு புரியல ரீனா, உனக்கு தெரியுமா, நான் துபாயில இதை விட கேவலமான சாப்பாடுலாம் சாப்பிட்டுட்டு இருந்தேன். அந்த சாப்பாடுக்கு இது எனக்கு தேவாவா இருந்த மாதிரி இருந்துச்சு. துபாய் எவ்வளவு பெரிய ஊரு, அந்த ஊர்ல உங்களுக்கு சாப்பாடு ஒழுங்கா கிடைக்கலையா? சும்மா சொல்லாதீங்க லக்ஷனா. இல்ல இல்ல, நான் உண்மையதான் சொல்றேன். நான் தான் சொன்னேன்ல, என் மாமியார் ரொம்ப கொடுமைக்காரின்னு. அவ என்ன தெரியுமா பண்ணுவா, 4 நாளைக்கு முன்னாடி வச்ச சாப்பாடை தான் எனக்கு சாப்பிடறதுக்கு கொடுப்பா. நான் ஃப்ரெஷ்ஷா நல்லா சூப்பரா சமைச்சு தருவேன், அதுல ஒரு வாய் கூட எனக்கு கொடுக்க மாட்டா. இப்படி இல்லாம உங்க மாமியார் உங்களை கொடுமைப்படுத்தினா?
ஆமா ரீனா, நான் எப்பவுமே எனக்கும் சேர்த்து தான் சமைப்பேன். ஆனாலும் அந்த சாப்பாடை என்ன சாப்பிட விடாது. அந்த சாப்பாடை அப்படியே ஒரு டப்பாக்குள்ள போட்டு மூடி வச்சு இன்னைக்கு நீ செய்யறத 4 நாள் கழிச்சு தான் சாப்பிடணும்னு கொடுமைப்படுத்துவா. நான் இது வரைக்கும் துபாயில ஃப்ரெஷ்ஷான ஃபுட்டை சாப்பிட்டதே இல்லை தெரியுமா? இங்க வந்து நல்லா சூடா சப்பாத்தியும் சூடா குருமாவும் சாப்பிட்டது எவ்வளோ மனசுக்கு திருப்தியா இருந்துச்சு தெரியுமா? ரொம்ப ருசியா இருந்துச்சு. நான் நல்லா வயிறு நிறைய சாப்பிட்டேன். உங்களை நினைச்சாலே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. சரி பரவாயில்ல விடுங்க. அந்த துபாயில இருந்து அந்த ராட்சசி கிட்ட இருந்து தப்பிச்சு இங்க வந்துட்டீங்களே, இதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபுல்லா என்டர்டைன்மெண்ட் தான். அதுதான் இந்தியா வந்த ஒன் டேவே நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கு எனக்கு. இப்போ எனக்கு மனசுக்கு திருப்தியா இருக்கு.
Hey Lakshana, good morning.
Good morning Tina. Good morning ma'am.
என்ன ரீனா, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, காலங்காத்தாலே ஹாஸ்டலுக்கு வெளியே வந்து சுத்திக்கிட்டு இருக்க. இந்த நேரம்லாம் உனக்கு மிட் நைட் ஆச்சு. நல்லா மல்லாக்கப்படுத்து விட்டுட்ட பாட்டுல தூங்கிட்டு இருப்ப. இன்னைக்கு என்ன சீக்கிரமா எந்திரிச்சிட்டியோ?
அட ஏன் மேம், ஒரே ஒரு நாள் சீக்கிரமா எந்திரிச்சிட்டேன், அது உங்களுக்கு பொறுக்கலையா? எப்பயுமே சீக்கிரமா எந்திரிச்சிட்டு இருந்தீங்கன்னா எதுவும் கேட்க மாட்டாங்க. அதிசயமா ஒரு நாள் சீக்கிரமா எந்திரிச்சிருக்கல, அதான் ஆச்சரியத்துல கேக்குறாங்க.
அதேதான். சரி லக்ஷனா, சாப்பிட்டீங்களா? ஃபுட்லாம் ஓகேயா?
நம்ம ஃபுட்டை பத்தி தான் உங்களுக்கே தெரியுமே, வாயில வைக்க முடியாது. ஆனா அதுவே அவங்க தேவாமிர்த மாதிரி இருக்குன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க.
ரீனா வாங்க போற நீ, ஃபுட்லாம் நல்லா தான் இருக்கும்.
ஆமா நல்லா தான் இருந்துச்சு, நான் நல்லா சாப்பிட்டேன்.
ஓகே லக்ஷனா, சரி நீங்க ரெண்டு பேரும் உங்க ரூமுக்கு போங்க. லாபில எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்கு.
Okay Tina. Okay ma'am. சரி என்ன வரீங்களா? ரூமுக்கு போவோம். என்ன ரீனா மறந்துட்டியா? நான் காலையில செக்கப்க்கு போகணும்னு சொன்னேன்ல, என்னோட கசின் வந்து கூட்டிட்டு போவான்னு சொன்னேன்ல, அவன் கூட போகணும். ஓ, அப்ப ஜாலியா பைக் ரைட் போறேன்னு சொல்லுங்க. அட பைக் ரைட்லாம் ஒன்றும் இல்லை, லோக்கல்ல இருக்க ஹாஸ்பிட்டலுக்கு போறேன் அவ்வளோதான். ஓவரா கற்பனை பண்ணாத. சரி ஓகே, அப்புறம் என்ன, அவங்க வர வரைக்குமாவது ரூம்ல வந்து உட்காருங்க, இங்கே நின்றுட்டு இருப்பீங்களா? அவன் 8 o'clock வரேன்னு சொன்னான், ஆல்மோஸ்ட் 8 ஆக போகுதுல்ல. ஸோ அதனால நான் இங்கே வெயிட் பண்ணுறேன், பிரச்சனை இல்லை. அது மட்டும் இல்லாமல் உள்ள கொஞ்சம் குலுக்கமாக இருக்கு, இங்கே நல்லா ஃப்ரீயாக காற்று வருதுல்ல. ஓ, பாய் ஃப்ரெண்டை கொஞ்ச நேரம் கூட வெயிட் பண்ண வைக்க மாட்டீங்களா? அது சரி,
போதும் போதும், ரொம்ப ஓட்டாத.
சரி ஓகே, நீங்க இங்கேயே வெயிட் பண்ணிட்டு இருங்க, நான் என்னோட ரூமுக்கு போறேன். கொஞ்ச நேரம் படுத்து தூங்கிட்டு அதுக்கப்புறம் எந்திரிச்சு காலேஜுக்கு வர கிளம்பணும். திரும்பி போய் தூங்கினேன்னா காலேஜுக்கு லேட் ஆயிடும். ஒழுங்கா தூங்காம உட்காந்து எதையாவது படி.
அப்பா, எங்க அம்மாக்கு மேல ரூல்ஸ் போடுறீங்க. சரி ஓகே, நான் பாத்துக்கிறேன், நீங்களும் பார்த்து போயிட்டு வாங்க. என்ன? Okay Reena, bye bye. நல்ல பொண்ணு, ஆனா என்ன வாய் தான் கொஞ்சம் அதிகம். என்ன இது இவ்ளோ சவுண்டா இருக்கு? எங்கேயோ சண்டை நடக்குதுன்னு நினைக்கிறேன்.
எங்கேயோ இல்லாத சஞ்சய் பூமாரி ரூம்ல இருந்து தான் ரொம்ப சவுண்ட் வருது. பாருங்க, சஞ்சய் கத்துற சவுண்ட் கேட்கலையா உங்களுக்கு?
அட ஆமா, என்ன இவ்ளோ காலையில ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க? சஞ்சய்க்கா பூமாரிக்கா என்ன பிரச்சனைன்னு தெரியலையே. சும்மாலாம் அவங்க அடிச்சுக்க மாட்டாங்க, நேத்து கூட நல்லா தான் இருந்தாங்க, என்ன ப்ராப்ளம்னு தெரியலையே.
அதான் அத்தை, எனக்கும் ஒன்றும் புரியல. வாங்க நம்ம போய் கேட்போம் என்னன்னு. ரொம்ப வேற ரெண்டு பேர் கத்திக்கிறாங்க. சண்டை பெருசா போகிறதுக்குள்ள நம்ம போய் என்னன்னு பாப்போம் வாங்க.
ஆ சரி ஸ்வேதா.
என்ன வீடே ஒரே சவுண்டா இருக்கு? நான் நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னு நினைச்சேன். நீங்க ரெண்டு பேரும் அமைதியா உட்காந்துட்டு இருக்கீங்க. எங்க ரொம்ப சவுண்ட் வருது?
வேற எங்க, சஞ்சய் பூமாரி ரூம்ல இருந்து தான் சவுண்ட் வருது. ரெண்டு பேரும் செமையா சண்டை போட்டுக்கிறாங்க.
ஆமாப்பா, காலையில இருந்து ரொம்ப சவுண்டா இருக்கு. என்ன சண்டைன்னு தெரியல. நேத்து வரைக்கும் நல்லா தான் இருந்தாங்க, திடீர்னு ரொம்ப பெரிய சண்டையா இருக்கே.
என்னது ரெண்டு பேருக்கும் நடுவுல சண்டையா? இந்த சஞ்சய இருக்கட்டும், நான் போய் என்னன்னு கேக்குறேன். இந்த பூமாரி வர வர என்ன ரொம்ப டென்ஷன் ஏத்துறா. ஐயோ டைம் வேற ஆயிடுச்சு. நான் 8 மணிக்கே லக்ஷனா வீட்டுக்கு வரேன்னு சொன்னேன். இப்ப மணி வேற 8 இங்கே ஆயிடுச்சு. எப்ப நான் கூட்டிட்டு அவளை ஹாஸ்பிட்டலுக்கு போறது? இந்த பூமாரினால வெறும் எனக்கு டென்ஷன் டென்ஷனா வருது.
சஞ்சய், உனக்கும் பூமாரிக்கு என்ன ஆச்சு? ஏன் உன் ரூம்ல இருந்து அவ்வளவு சவுண்ட் வருது? பூமாரி கிட்ட என்ன நீ சண்டை போட்டுட்டு இருந்த?
அம்மா இப்ப எதுவும் என்கிட்ட கேட்காதீங்கம்மா, எனக்கு ஆல்ரெடி டைம் ஆகுது. என்னது கேட்காதீங்களா? அது எப்படிடா கேட்காம விட முடியும்? என்னடா உனக்கும் அவளுக்கும் என்னடா சண்டை? நேத்து வரைக்கும் ஒழுங்கா தானே இருந்தீங்க, இன்னைக்கு என்ன உங்களுக்கு பிரச்சனை? அசோக் இப்பதான் சொன்னேன் எனக்கு டைம் ஆகுது, எதுவும் என்கிட்ட கேட்காதன்னு.
என்ன எங்க பிரச்சனை? சஞ்சய் என்னாச்சு? ஏன் அவ்வளோ ஷவுட்டா கத்திட்டு இருந்த?
இப்ப உங்க எல்லாருக்கும் என்னதான் பிரச்சனை? எதுக்கு மாறி மாறி வந்து என்ன பிரச்சனை என்ன பிரச்சனைன்னு கேட்டுட்டே இருக்கீங்க? சஞ்சய் இப்ப எதுக்கு கத்துற? வீட்ல சண்டை போட்டீங்கன்னா வீட்ல உள்ளவங்க என்னன்னு கூட கேட்க கூடாதா?
அதானே, அதுக்கு கூட எங்களுக்கு உரிமை இல்லையா?
இப்போ உங்க எல்லாருக்கும் என்னதான் பிரச்சனை? ஏ அசோக், நீயும் தான் ஸ்வேதா அன்னிக்கிட்ட சண்டை போடுவ. நான் என்னைக்காவது உள்ள வந்து ஏன் என்ன பிரச்சனைன்னு ஏதாவது உன்கிட்ட கேட்டேனா? ஓவரா பிஹேவ் பண்ணாத அசோக், சரியா? எங்களுக்குள்ள என்னமோ சண்டை நடக்குது, உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு நான் கேக்குறேன் இப்ப.
இப்ப என்னாச்சு சஞ்சய்? எதுக்கு தேவையில்லாம கோவப்படுறீங்க? அப்படி எல்லாரும் என்ன கேட்டுட்டாங்க? என்ன பிரச்சனைன்னு தானே கேட்டாங்க. ஃபேமிலி இன்வால்வ் ஆக கூடாதுன்னு சொல்றீங்க. எல்லாரும் ஒரே வீட்ல ஒரே ஃபேமிலியா தானே இருக்கும். அப்போ ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனைனா எல்லாரும் கேட்க தான் செய்வாங்க சஞ்சய். இதுக்கெல்லாம் நீங்க கோவப்பட்டுட்டு இருக்க கூடாது.
தேவையில்லாம ரொம்ப ஓவரா ரியாக்ட் பண்ற சஞ்சய். நானும் நேத்துல இருந்து உன்னை நோட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். ஏதோ சரியில்லை உன்கிட்ட. நான் பூமாரி மேலதான் தப்பு அப்படின்னு சொல்லி நேத்து ஃபுல்லா பூமாரியை திட்டிட்டு இருந்தேன். ஆனா இன்னைக்கு ஏதோ சண்டை பெருசாகி நீ அவளை கத்திட்டு வந்ததுல உன் மேலதான் ஏதோ தப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். பூமாரி காரணம் இல்லாம உன்கிட்ட சண்டை போட மாட்டா. இப்ப என்ன ஆச்சுன்னு ஒழுங்கா சொல்றியா இல்லையா?
இப்ப என்ன சொல்ல வர ரோஸ்? தப்பெல்லாம் என் மேல அப்படிதானே? பூமாரி என்ன பண்ணாலும் அவ பண்றது எல்லாமே கரெக்ட். நான் என்ன பண்ணலனாலும் நான் பண்ற எல்லாமே தப்பு, அப்படிதானே சொல்ல வர?
தப்பா புரிஞ்சிருக்க சஞ்சய். அவ ஒன்னும் அப்படிலாம் மீன் பண்ணல. அவ உன் மேல என்ன தப்பு இருக்குன்னு தானே கேட்டா. இப்ப எதுக்கு நீ அவ மேல கோவப்பட்டுட்டு இருக்க?
என்ன விஜய், உன் கேர்ள் ஃப்ரெண்ட சொன்ன உடனே உனக்கு கோவம் பொத்துட்டு வருதா?
நான் இப்போ உன்கிட்ட கோவமே படல சஞ்சய். என்னன்னு எல்லாரும் கேக்குறாங்க, அதுக்கு மட்டும் ஆன்சர் பண்ணு. எதுக்கு தேவையில்லாம ஓவர் ரியாக்ட் பண்ணிட்டு இருக்க?
ஆமா, நான் அப்படிதான் ஓவர் ரியாக்ட் பண்ணுவேன். ஏன்னா எனக்கு பைத்தியம் முத்தி போச்சு, அதனால நான் இப்படிதான் ஓவர் ரியாக்ட் பண்ணுவேன். உங்க எல்லாருக்கும் இப்ப என்ன பிரச்சனை? வீடுனா சண்டை இருக்கதான் செய்யும். சண்டை இல்லாம ஏதாவது ஒரு வீடு இருக்கா? உடனே வந்து என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்டுட்டு இருக்கீங்க. பூமாரி என்னோட வைஃப், அவகிட்ட நான் சண்டை போடுறதுக்கான எல்லா உரிமையும் எனக்கு இருக்கு. தேவையில்லாம நீங்க யாரும் எங்க லைஃப்ல இன்டர்ஃபியர் ஆகாதீங்க.